மூன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு, புதுச்சேரியிலிருந்து. பொதுவாக குடும்பம் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு கட்டுக்கோப்பான அழகான குடும்பங்களாக இருக்கின்ற வரை அது மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட குடும்பங்கள்ல இருக்கும்போது பெற்றோர்கள் பிள்ளைகளை பாதுகாக்கிறது, அவங்கள படிக்க வைக்கிறது, அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறதுன்னு பெற்றோர்களுடைய உலகம் வந்து குழந்தைகளை சுற்றியதாகவே இருக்கும். இப்படிப்பட்ட குழந்தைகள் தான் பிற்காலத்தில் பெற்றோர்களுக்கு செய்கின்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இன்றைக்கு மிக அதிகமாக அவர்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்புவது அப்படிங்கிற ஒரு நிலையில நம்ம நிறைய பேரை பார்க்கிறோம். அதற்கு அடுத்ததாக சில பேர் வந்து நான் அயல்நாடு போறேன், எங்க பெற்றோர்களை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி அவங்களையும் கொண்டு வந்து முதியோர் இல்லங்களில் விடுகிறார்கள். அப்படிப்பட்ட பெற்றோர்களை அல்லது முதியவர்களை பாதுகாக்கும் ஒரு அரிய பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் நம்முடைய சிறப்பு விருந்தினராக இன்று இங்கே வந்து இந்த சாதனை சிற்பி என்ற நிகழ்வில் கலந்து கொள்ள வருகை தந்திருக்கும் திருமதி கலைவாணி கணேசன் அவர்களை வருக வருகவென்று வரவேற்கிறோம்.
நன்றி.
வணக்கம் மேடம்.
நன்றி.
மேடம், நீங்க வந்து ஒரு கலை முதியோர் இல்லம் அப்படின்னு ஒரு இல்லம் வச்சு நடத்திட்டு இருக்கீங்க. அதை நாங்கள் வந்து பார்த்தோம். நிறைய வயதானவர்கள் அங்கே வந்து இருக்கிறாங்க. அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த சூழல் வந்து நமக்கு ஒரு கவலையை கொடுத்தா கூட ஒரு பாதுகாப்பான இடம் அங்கே அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷமும் நமக்கு கிடைக்குது. இந்த இல்லத்தை ஆரம்பிக்கணும், இப்படிப்பட்ட ஒரு இடத்தை நம்ம வந்து தக்க வச்சுக்கணும், அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி ஏற்பட்டுச்சு?
என் தாய் தமிழுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய்க்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மூன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேம், இப்போ வந்து இது பார்த்தீங்கன்னா எப்படி நான் ஆரம்பிச்சேன்னு சொல்லிட்டுனா, நான் வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் மேடம். நான் இது வந்து கோவிட் காலத்தில் ஆரம்பிச்சது தான். இது 5 வருஷமாக இப்போ நான் தொடர்ந்து நடத்துது. கோவிட் அப்போ ஒரு ஹோமில் ஒரு 6 பேர் யாருமே பார்த்துக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையில இருந்தாங்க. அந்த டேக் ஓவர் பண்ணும்போது, ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் எல்லாருமே சேஃபாக தான் இருந்தாங்க. நம்மளே பயந்துக்கிட்டு வெளியில வராமல் பயந்து தானே இருந்தோம் இல்லையா?
ம்.
அந்த டைம்ல ஒரு ஹோம்ல ஒரு 6 பேர் யாருமே இல்லாமல் அனாதையா இருக்கும் போது அந்த தகவல் கிடைக்க போகும்போது அதை டேக் ஓவர் பண்ணேன் நான்.
அங்கே போய் பார்க்கும்போது 6 பேர் யாருமே இல்லை. அங்கே சமைக்கிறவங்க, வேலை செய்கிறவங்க, இன்சார்ஜ் யாருமே இல்லை. அதை அப்போ எடுத்து நடத்த போகும்போது தான் அவங்கள அந்த 6 பேரை நான் காப்பாற்றணுன்ற ஒரு எய்மோட உள்ளே போகும்போது தான் தொடர்ந்து 5 வருஷமா நடத்திட்டு இருக்கேன் அதை. ஏன்னா எனக்கு அந்த 6 பேரோட நிறுத்தக்கூடாது. இது மாதிரி பெற்றவங்களே வந்து பார்க்க வராத பிள்ளைங்கள இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த ஊர்ல, உலகத்துலலாம். அதை நம்ம எல்லாரும் செய்ய முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில நான் நடத்திட்டு இருக்கேன் மேம் இது 5 வருஷமா.
ரொம்பவே சிறப்பு மேம். என்னன்னா பிள்ளைங்க சில பிள்ளைங்க பார்க்கக்கூடாது அப்படின்னு இருக்கிறாங்க. சில பேர் நான் சொன்ன மாதிரி அயல் நாடுகள்ல இருக்கும்போது பெற்றோர்களை கவனிக்க முடியாத ஒரு சூழல் இருக்குது. அவங்க கொண்டு வந்து முதியோர் இல்லத்திலேயாவது நம்ம அம்மா அப்பா நல்லபடியா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பணத்தை கட்டி செய்யறாங்க. இப்படிலாம் இருக்கு, நிறைய இருக்கு. அதுவும் இந்த கொரோனா காலகட்டத்துல அந்த முதியோர் இல்லங்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அவங்களெல்லாம் என்ன செய்யறதுன்னு சொல்லி அரசுக்கும் தெரியல, அங்க நடத்துறவங்களுக்கும் ஒண்ணுமே புரியாம நிறைய தடுமாற்றங்கள் நடந்தது. அப்பேற்பட்ட ஒரு சூழல்ல நான் வந்து ஒரு 6 பேரை பாதுகாக்கிறேன் அப்படின்ற ஒரு உணர்வு உங்களுக்கு வந்ததுக்கே வந்து நாங்க வந்து ரொம்பவே நன்றி சொல்லணும். ஏன்னா அன்னைக்கு வந்து அவங்கவுங்க குடும்பத்துக்கே வந்து யாராவது கொண்டாந்து கொடுத்தா பரவாயில்ல அப்படின்ற ஒரு சூழல் இருந்துச்சு.
ஆமா.
இப்போ இன்றைக்கு 6 பேர் வந்து எத்தனை பேராக மாறி இருக்கிறார்கள்?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த 6 பேரு நம்ம வீட்டு தெருவுலயே பேரிகார்டு போட்டு வெளியில வரக்கூடாதுன்னு அந்த கொரோனா காலத்துல அப்படி எல்லாமே நம்ம உயிருக்காக பயந்த நிலையில உன்னால முடியும், உன்னை நீ தைரியமா செய்யுன்னு சொல்லிட்டு எனக்கு support, full and full support கொடுத்து எனது கணவர் தான் மேடம். அது அவங்க கொடுத்த சப்போர்ட்லனால நான் ஆரம்பிச்ச இந்த 6 பேர் வச்சு நான் ஆரம்பிச்ச ஹோமு இப்ப 20 பேர் இருக்காங்க என்கிட்ட. இது நல்லா சிறப்பாகவும் செஞ்சுட்டு வரேன். இருந்தாலும் நீங்க சொல்ற மாதிரி அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ப விட்டுட்டு போறதுக்காக இல்லை, முதியோர் இல்லமே வேண்டாம் நம்ம சொல்றோம். ஏன்னாலும் தற்சமயம் எல்லாருமே வேலைக்கு போறதுனால, வெளியூர் போறதுனால அவங்க வயசானவங்களை பார்த்துக்க முடியலன்றதுனால இந்த ஹோம் கட்டாயம் இப்ப வேணுன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நடந்துட்டு வருது. ஏன்னா நிறைய பேர் விட்டுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விட்டுட்டு அவங்கவுங்க ஆஃபீஸ் விட்டுட்டு வேலைக்கு போறவங்கள டைமுக்கு அவங்களுக்கு வயசானவங்களுக்கு மெடிசன் கொடுக்க முடியாது, பாத்ரூம் கூட்டு போக முடியாது. அவங்களுக்கு இப்போ என்கிட்ட டயப்பர் பெட் மேக்கிங் பேஷண்ட்லாம் நிறையாவும் இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய ஸ்டாஃப் நர்ஸ், நான் ஸ்டாஃப் நர்ஸ் போட்டு தான் மேடம் அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாஃப் கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அவங்களுக்கு ட்ரெஸ் மாற்றி விடுறது, குளிக்க வைக்கிறது, அவங்கள டேக் ஓவர் பண்ணுறது எல்லாமே ஸ்டாஃப் நர்ஸ் எல்லாமே ஃபுல்லாக பக்காவாக இருக்குது. ஏன்னா அவங்க அதை நம்பி தான் இப்போ நம்ம ஒரு வீட்டில் விட்டுட்டு போகிற மாதிரி விட்டுட்டு ஆஃபீஸ்க்குலாம் போகிறாங்க, தைரியமாக இருக்காங்க. இப்போ வெளிநாட்டுல இருந்து விட்டுட்டு போகிறவங்களும் என்கிட்ட இருக்காங்க. வாரத்தில் ஒரு 2 நாள் வீடியோ காலில் பேசுவாங்க. அவங்க எப்படி இருக்காங்கன்னா, நல்லா இருக்கேன், எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்னு இவங்க பேசுவாங்க. இவங்க அது மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள்லையும் நம்மகிட்ட நல்ல நிறையா இருக்காங்க மேடம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி இருக்காங்க.
ஓகே, ரொம்பவே சந்தோஷமா இருக்கு கேட்கறதுக்கு. என்னன்னா பெற்றோர்கள் மேல தீவிரமான அன்பு வைத்திருக்கக்கூடிய பிள்ளைகள் கூட இன்றைக்கு பெற்றோர்களை பார்த்து கொள்ள முடியாத ஒரு சூழல். இதுக்கு வந்து முதியவர்களும் ஒரு காரணமா இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது வந்து இல்லாம இருக்கு சில நேரங்கள்ல. அந்த பிள்ளைங்களோட எப்படி இது பண்றது அப்படின்னு தெரியாம இருக்கு. அப்புறம் மாமியார் மருமகள் பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அப்போ நீங்க சொன்ன மாதிரி முதியோர் இல்லங்கள் இருக்கக்கூடாதுன்னு ஒரு காலத்துல பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு முதியோர் இல்லங்கள் இருக்கணும் அப்படின்னு நம்ம பேசுறதுக்கான ஒரு காலகட்டத்துல நம்ம வந்துட்டோம். வெளியில இல்லாம ஏதோ ஒரு இடத்துல அவங்க வந்து பராமரிக்கப்படுறாங்க, அவங்க கவனமா இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு சூழல் அவங்களுக்கு கிடைக்குது. அப்படிங்கும்போது அதுல ஒரு மன திருப்தி நமக்கு கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சூழல்லையும் இப்படி ஒரு 20 பேரை பாதுகாக்கணும் அப்படின்ற இருக்கிற சூழல்லையும் நீங்க வந்து கவிதை அது இதுன்னு இலக்கிய நிகழ்வுகளிலும் உங்களை நாங்க வந்து நிறைய பார்க்குறோம். இந்த எண்ணம் உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
மேடம், இது வந்து எப்படி வந்துச்சுன்னா, இப்போ நான் ஸ்டாஃப் நர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அது டியூட்டிக்கும் போவேன். டியூட்டி போயிட்டு முதல் ஃபர்ஸ்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் என்னோட ஹோம். காலையில் எல்லாம் அவங்களுக்கு என்னென்ன செய்யணும் என்னெல்லாம பேர் பட்டியல் போட்டு கொடுத்துருவேன். சமைக்கிறதுலேருந்து எல்லாமே அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. அது நான் காலையில் வந்து ஃபர்ஸ்ட் ஹோமை பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்னோட டைமை ஹோமில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அங்கேயே உட்காந்து கவிதைகள் இலக்கியம்லாம் சின்ன சின்னதாக ஆரம்பித்தது இப்போ எனக்கு ரொம்பவும் நீண்டு பெரிய அளவில் வந்துருச்சு. ரொம்ப ஆசையாக இருக்கேன். இப்போ சும்மா இருக்க டைம்லாம் எனி டைம் பேனாவும் நோட்டுமா தான் இருக்கிறேன். கவிதை எழுத ஆரம்பிச்சிருக்கேன், நிறையாவும் எழுதிட்டு இருக்கேன். ஒரு நூலும் எழுதிட்டு இருக்கேன். குறிப்பாக ஜனவரியில தான் ரிலீஸ் பண்ணலான்னு இருக்கேன் புது புத்தகத்தை. அது சிறப்பாக பண்ணணும்னு நினைக்கிறேன் மேடம்.
கண்டிப்பா வாழ்த்துக்கள் நாங்க தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி மேடம்.
நான் வந்து கவிதை வானில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்றத்தை ஆரம்பிக்கும் போது 2004 ஆரம்பித்தேன். இன்றைக்கு 20 வருடங்களுக்கு மேலாக ஆயிடுது, 21 வருடங்கள் ஆகுது. அப்போ வந்து வெறுமனே எல்லாரும் வந்து கவிதை வாசிச்சுட்டு மட்டும் போகாதீங்க, ஒரு புத்தகமா போடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் வலியுறுத்தி. ஏன்னா நம்ம கவிதை எழுதுறோம், போய் படிக்கிறோம், திருப்பி வரோம், அந்த பேப்பரை எங்கேயோ பறக்க விட்டுறோம். இப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு தடம் பதிக்கணும்.
கண்டிப்பா.
பாரதி அப்படின்னு சொன்னா நமக்கு எப்படி அவருடைய இதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொன்னா அவருடைய எழுதின எழுத்துக்கள் தான் நம்ம படிச்சு அவரை வந்து இன்றைக்கு தெய்வமாக பார்க்கிறோம் நம்ம.
கண்டிப்பா. ஆமா.
அப்படிங்கும்போது நமக்கு பின்னாடி எது பேசும் அப்படின்னு சொன்னா கல்லாவிசுன்னு ஒருத்தவங்க இருந்தாங்க, கலைவாணின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமே நமது புத்தகங்கள்.
கண்டிப்பா.
அது உங்களுடைய புத்தகம் மிக சிறப்பாக வெளிவரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
நன்றி.
தொடர்ந்து நிறைய எழுதுங்க, நிறைய படிங்க. படிக்கும்போது தான் நமக்கு வந்து அடுத்தடுத்த ஜன்னல்கள் திறக்கும்.
கண்டிப்பா.
அதற்கு அடுத்ததான உங்களுடைய அந்த சமூக சேவை அப்படிங்கிற ஒரு தளத்திலையும் நீங்க வந்து நிறைய இயங்கிக்கிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா.
அது என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேம்?
சமூக சேவைனா நம்ம கல்வி கற்க முடியாத சூழ்நிலையில எங்க நான் இருக்கிற ஏரியா பக்கத்துலயே நிறைய கிராமத்துல இருக்கிற குழந்தைகள்லாம் இருக்காங்க. ஏன் என்ன மாதிரி பெரிய பெண்கள்லாம் கூட இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு சுய உதவி குழு மாதிரி தொடங்கி அவங்களுக்கு வீட்டிலே பசங்களை அனுப்பிட்டு அவங்களுக்கு ஒரு தொழில் கற்றுக் கொடுக்கணும். டைலரிங் கிளாஸ் அது மாதிரி ஆரம்பிச்சு விட்ருக்கேன். 4 பேர் டைலரிங் கிளாஸ் தச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் பசங்களுக்கு படிப்பு கல்வி எவ்வளவு முக்கியன்றது எங்களுடைய அமைப்பு மூலியமா சேர்ந்து என்னோட தோழிகள்லாம் சேர்ந்து நாங்கள் ஒரு கவுன்சிலிங் கொடுப்போம் ஏரியாக்குள்ள போயிட்டு. அது வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுப்போம் கவுன்சிலிங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா night study, night tuition அது மாதிரி கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்கோம். அதுவும் நடந்துட்டு இருக்கு. ஏன்னா பிள்ளைங்க வந்து காலையில ஸ்கூலுக்கு போறாங்க, வந்து பேகை போடுறாங்க, அம்மா அப்பா வேலைக்கு போறாங்க, பிள்ளைங்களை கவனிக்க முடியாத சூழ்நிலை இப்ப நடக்குது. என்ன சமைச்சோமா, கொடுத்து அனுப்புறோமா, போனோமா, அப்படி இருக்கிற சூழ்நிலை இருக்குல்ல. என்ன பிள்ளைங்க படிக்கிறாங்க, என்ன படிச்சாங்கன்றதே பெற்றோர்கள் புரிஞ்சுக்க மாட்றாங்க, தெரிய மாட்டுது பெற்றோர்களுக்கு. அதுக்காக நாங்க இறங்கி அந்த ஃபீல்டில் என்ன அவங்களுக்கு பெற்றோர்களுக்கும் நாங்கள் கவுன்சிலிங் கொடுப்போம். பசங்க வந்தாங்களா, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்களா, ஸ்கூல்ல என்ன நடந்துச்சு, என்ன போச்சு, எந்த சார் வந்தாங்க, என்ன கிளாஸ் எடுத்தாங்க, அப்படி ஃபர்ஸ்ட் நீங்க கொஸ்டின் ஆரம்பிங்க. படிச்சியா, ஹோம்ஒர்க் பண்ணி அப்படி ஆரம்பிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்சிங்கன்னா பசங்க ரோல் ரோலா வந்து உங்க வழிப்படி வந்துருவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்ல என்ன நிறைய பிரச்சனைகள்லாம் நடக்குது. அதெல்லாம் வராம இருக்கணும்னா பெற்றோர்கள் ஃபர்ஸ்ட் குழந்தைங்களை முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் சொல்றேன் மேடம். அது ஸ்கூல் விட்டு வந்த உடனே பசங்கக்கிட்ட நீங்க பேசணும். உங்களுக்கு 1000 வேலை இருந்தாலும் பசங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்க பேசுனீங்கன்னா பசங்க உங்க பக்கத்துல ஃப்ரெண்ட்ஷிப்பா ஆயிடுவாங்க. எல்லாத்தையுமே அவங்களே உங்ககிட்ட தாராளமா சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு ரெண்டு குழந்தைகளை நான் படிக்க வச்சுட்டு வரேன் மேடம். அது ஒரு தம்பி ஒருத்தன் 9th படிக்கிறான், பாப்பா 6th படிக்கிறா. பேர் சொல்ல நான் விரும்பல. 6th படிக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப புவர் ஃபேமிலி, ஒரு ட்ரிங்க்ஸ்ல அடிக்ட் ஆயிட்டாரு. அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் கம்பெனில வேலை செய்யறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த 2 குழந்தைங்களும் படிக்க வைக்கிறேன். ஒரு 3 பிள்ளைங்களுக்கு டைப்ரைட்டிங்க்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
அன்னச்சத்திரம் 1000 கட்டுறதை விட, ஒரு ஆலயம் அமைக்கிறதை விட, ஒரே ஒரு பிள்ளைக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கறது, ஒரு பிள்ளையோட கல்விக்கு உதவுகிறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா அந்த காலத்திலேயே சொல்லி வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு சிறந்த பணியை நீங்க செஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்படும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்றைய மாணவர்களுடைய நிலைமை வந்து அவர்களை கவனிக்காத ஒரு பெற்றோர்கள் தான் இருக்கிற மாதிரியான ஒரு சூழல். எல்லா வீட்லயும் ஒரு குழந்தை தான் இருக்கு. ஆனா அந்த ஒரு குழந்தையை கவனிச்சுக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு அந்த நேரம்ங்கிறது இல்லை.
ஆமா, கண்டிப்பா மேம்.
ஏன்னா 2 பேரும் சம்பாதிக்க வேண்டிய ஒரு சூழல். இப்படிப்பட்ட சூழல்ல அந்த பெற்றோர்களுக்கான ஒரு ஆலோசனைலாம் கொடுத்து நீங்க அந்த பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் ஒரு பாலமா இருக்கிறீங்க. அது கேட்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா மேடம். ஏன்னா நான் வந்து என் கூட பிறந்தவங்க 5 பேர் மேடம். அப்பாலாம் வெளியிலே விட மாட்டாங்க எங்களெல்லாம். ஏதோ ஒரு சினிமா பார்க்கணும்னா கூட அப்பா பார்த்துட்டு வந்து அந்த படம் நல்லா இருந்தாதான் எங்களை அனுப்புவாங்க. அப்படியேப்பட்ட சூழ்நிலையில தான் வளர்ந்தோம். வெளியிலே வெளியே ஸ்கூல் விட்டு வந்தோம்னா வீடு, வீடு விட்டா ஸ்கூல், அப்படிதான் வந்தோம். அப்படி இருந்த ஒரு வெளியில ஒரு எங்க வீட்டுல அப்ப நான் படிக்கும் போதெல்லாம் கல்யாணம் ஆகிற வரலும் எங்க வீட்டுல டிவி இல்லை மேடம். எங்க வீட்டுல டிவி கூட இல்லாம நாங்களாம் படிச்சோம். வாசல்ல பொது டிவி ஓடும், ஒளியும் ஒளியும். அதை பாக்குறதுக்கே எங்க அப்பா அலோவ் பண்ண மாட்டாரு. அதெல்லாம் பார்க்க கூடாது போ, அங்கெல்லாம் பசங்க நிக்கிறாங்க அப்படிலாம் அப்படிலாம் ரொம்ப கண்டிஷனா வளர்த்தாங்க. இப்ப இருக்கிற பசங்க எப்படி வளர்றாங்கன்னு பார்க்கும்போது ரொம்ப அப்படி இருந்தனா இப்படி இங்க உட்காந்துருக்கணும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஏன்னா எல்லாமே அவங்க அப்பாவோட கண்டிஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தது எங்க ஹஸ்பண்ட். உன்னால முடியும், உன்னால செய், எல்லாமே முடியும் அப்படின்னு ஒரு இது கொடுக்கறது. பசங்களுக்கு முக்கியமா நான் என்ன சொல்றேன்னா, நான் வருடந்தோறும் காமராஜர் பிறந்த நாள் பக்கத்துலதான் இருக்குது நான் படிச்ச அரசு பள்ளி. அந்த பள்ளியில நான் 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி போய் ஒரு கவுன்சிலிங் கொடுப்பேன். ஏன்னா நான் இந்த ஸ்கூல்ல தான் படிச்சேன், நான் இந்த கிளாஸ் ரூம்ல இந்த இடத்துல தான் உட்கார்ந்தேன், இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன், அதே மாதிரி நீங்களும் வரணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் மேடம் பசங்ககிட்ட. அது அந்த ஸ்கூல் பிரின்சிபாலே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. யாருமே வந்து செய்ய மாட்டாங்க, எப்பயாவது ஒரு ஃபெஸ்டிவல் அப்பதான் வருவாங்க. நீங்க 6 மந்த்துக்கு ஒரு வாட்டி வந்து ஸ்வீட்டு நோட்ஸ் எல்லாம் கொடுத்து பசங்களுக்கு இப்படி ஒரு பீஸ் கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு. நான் படிச்ச ஸ்கூல்ல மறுபடியும் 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 மேல மேல சொல்லணுன்றது ரொம்ப சந்தோஷமா எனக்கும் அது என் பசங்களுக்கும் நான் ஒரு எடுத்துக்காட்டாதான் விளங்கிட்டு இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஏன்னா பள்ளிக்கூடங்களை வந்து படிக்கிற காலத்துல நம்ம போவோமே தவிர அதுக்கப்புறம் வந்து அந்த அலுமினி அப்படிங்கிற அது வந்து நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. நிறைய பேர் அதுல வந்து ஒன்றிணைய முடியாது பல பேருக்கு. ஏன்னா பக்கத்துலேயே இருக்கிறது அப்படிங்கிறதுனால நீங்க அடிக்கடி அந்த இடத்துக்கு போறீங்க, உங்களுடைய அந்த அனுபவங்களை அவங்களோட பகிர்ந்துக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த மாணவர்களுக்கு அதை கேட்கும்போது ஒரு மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
பகிர்ந்து. கண்டிப்பா.
நம்ம இந்த மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அது மாதிரிதான் நம்ம நிறைய இடங்கள்ல நம்ம போய் பேசும்போது கூட நேத்தி வந்து நம்ம வந்து அம்மா அப்பா பேச்ச அப்படி கண்டிஷனோட கேட்டு நடந்துக்கிட்டதுனால இன்னைக்கு நம்ம மேடையில உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கிடைச்சதுன்னு நம்ம சொல்லணும்.
கண்டிப்பா.
இன்றைக்கு இருக்கிற குழந்தைகள் வந்து பெற்றோர்களை பற்றி யோசனை அப்படிங்கிறது கூட பண்ண மாட்டேங்கிறாங்க. உனக்கு எதுவும் தெரியாது அப்படிங்கிறதுல முடிச்சிடுறாங்க நம்ம கதையை. அந்த மாதிரி இல்லாம பெற்றோர்களுடைய வார்த்தைகளுக்கு மரியாதை கொடுத்து அவங்க நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுடைய உயரம் வந்து ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படிங்கிறது தான். இதற்கு அடுத்ததாக நீங்க வந்து இன்னும் இன்னும் உங்களுடைய தளங்கள் வந்து விரிவாகத்தான் போய்க்கொண்டே இருக்கு.
ஆமா.
நிறைய நிகழ்வுகள்ல, தொலைக்காட்சி நிகழ்வுகள்ல எல்லாம் கலந்துக்கிறீங்க. அப்புறம் வந்து நாடகம் நடிக்கிறீங்க. இந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னு அப்படியே சொல்லிக்கிட்டே போகல.
இல்லை மேடம், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம Vijay TV, Kalaignar TV, Zee Tamil ப்ரோக்ராம்லாம் பட்டிமன்றம்லாம் பேசிட்டு இருக்கோம். வெளியூர் பயணத்துலேயும் பட்டிமன்றத்தெல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு சினிமாவும் படமும் நடிச்சிருக்கேன். நீங்கள் சொன்ன மாதிரி நாடகத்துலேயும் நடிக்கிறேன். அது பெருசு இல்லை மேடம். நம்மளுடைய தனித்திறமை நம்ம வெளியில கொண்டுட்டு வர்றதுக்கு ஒரு சேலஞ்சா, ஒரு ஹெல்ப்பா நமக்குள்ள ஒரு தூணா நிற்கிறது என்னோட அன்பு கணவர். அவர் கொடுத்த ஆக்கமும் ஊக்கத்தினால தானே நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஏன்னா அப்பா வந்து நீ போகக்கூடாது, படி, படிப்பு படிப்பு. அப்பா வந்து ஜிஹெச்சில் ஒர்க் பண்ணாங்க. நீ ஸ்டாஃபாக வரணும்னு நினைச்சாங்க. அதே மாதிரி நான் அவங்களுடைய அபிப்பிராயத்தை நான் இது பண்ணி விட்டேன். இப்போ மேலே மேலே வர்றதுக்கு என்னோட அன்பு கணவர் தான் எனக்கு உதவியாகவும் பரிபூர்ண தொடர்ந்து சேவையை செஞ்சுட்டு வரேன் மேடம். அவரால்
இல்ல, அதுதான் பெற்றோர்களுடைய வழிகாட்டல் அப்படிங்கிறது வந்து மிக சிறப்பா இருந்தது அந்த காலங்கள்ல. நம்முடைய காலங்கள்ல வந்து மிக சிறப்பாகவே இருந்துச்சு. அவங்க பேச்சை வந்து அப்படியே தட்டாம நம்ம கேட்டுட்டு வந்தோம்.
தட்ட மாட்டோம். ஆமா
அவங்க சொல்றது பிடிக்குதோ இல்லையா, இப்படி நம்மளை போட்டு கஷ்டப்படுத்துறாங்களே அப்படி இப்படின்னு நினைச்சா கூட அவங்கள மீற ஒரு நாளும் நம்ம நினைச்சிருக்க மாட்டோம்.
ஆமா மேடம், கண்டிப்பா.
அந்த மாதிரியான ஒரு சூழல்ல வந்து இன்றைய குழந்தைகளும் சில பேர் இருக்கிறாங்க, சில பேர் நல்லா படிக்கிறாங்க, 100க்கு 100 மார்க் எடுக்கிறாங்க.
ஆமா.
அதையெல்லாம் பார்க்கும்போது ஐயோ என்ன நல்லா எழுதினாலும் 60 மார்க்குக்கு மேல போட்டதே கிடையாதே நம்ம வாத்தியார்லாம் அப்படின்னு சொல்லி அது ஒரு சிந்தனையும் ஓடிக்கொண்டு தான் இருக்கிறது. வேறு எந்த வகையில் மேடம் நீங்க உங்களுடைய எதிர்கால திட்டம் அப்படி இப்படின்னு ஏதாவது வச்சிருக்கீங்களா?
எதிர்கால திட்டம்னா அப்படின்னு ஒண்ணு இல்லை மேடம். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க அப்பாவை தான் நான் மறுபடியும் சொல்லுவேன். அப்பா என்ன சொன்னாங்கன்னா, ஒரு படம் பார்த்துட்டு வந்து அவங்க சொல்ற கருத்தை வந்து அது நல்லா இருந்தா நீங்க போய் பாருங்க அப்படின்ற சூழ்நிலையில நம்ம வளர்ந்தோம். வெள்ளிக்கிழமைனா வெளில போகக்கூடாது, ஞாயிற்றுக்கிழமைனா வெளில போகக்கூடாது, வாசல் விளக்கு வச்சா போகக்கூடாது. அப்படி ஒரு சூழ்நிலையில அந்த காலகட்டத்துல வளர்ந்துட்டு இப்ப நடைமுறையில நடக்கிறத பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் தாண்டி களத்துல இறங்கி நம்ம பொது சேவை செஞ்சுட்டு வரோம். அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தொடர்ந்து இது பயணிக்கணும், இந்த பயணம் தொடர்ந்து நடக்கும். இது மோட்டிவேஷனா பாத்தீங்கன்னா முக்கியமா என்னன்னா, ஒரு இப்ப நான் நடத்துற ஹோம் வந்து வாடகைக்கு நடத்திட்டு இருக்கேன். 30,000 மேடம் அது வாடகை. 4 ஸ்டாஃப் வச்சு நடத்திட்டு இருக்கேன். அவங்களுக்கும் சேலரி, கரண்ட் பில், தண்ணி பில் எல்லாமே செய்து இது எல்லாமே ஓன் மணியில தான் நான் செய்யறேன். என்னோட நான் ஒர்க் பண்ற ஸ்டாஃப் நர்ஸா ஒர்க் பண்ற அந்த ஓன் மணியில தான் நான் நடத்திட்டு வரேன். அது மட்டும் இல்லாம இப்ப எனக்கு என்ன எய்ம் நீங்க கேட்டீங்க இல்லையா, புதுசா ஒரு இடம் எனக்கு இருந்துச்சுன்னா ரோட்டோரங்களில் இருக்கிற எல்லா அனாதையா பேரண்ட்ஸால கைவிடப்பட்ட பிள்ளைங்களால கைவிடப்பட்ட எல்லா வயதானவர்களையும் நான் பாதுகாக்க ரெடியா இருக்கேன். வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்ல வந்து எங்களை எல்லாருமே என்ஜிஓஸ் எல்லாருமே கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அப்போ நீங்கள் நல்லாவே சிறப்பாக செஞ்சுட்டு வரீங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் என்கிட்ட கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், எனக்கு ஒரு இடம் வேணும் சார், எனக்கு இடம் வந்தால் போதும், நீங்கள் சொல்கிறத நாங்கள் செய்வோம். அப்போ இது மாதிரி ரோட்டோரங்களில் இருக்கிறவங்கள நாங்கள் பராமரித்து பாதுகாத்து நான் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். உங்களுடைய ரெக்கார்டு எல்லாமே நாங்கள் பார்த்தோம். ஏன்னா நாங்கள் சர்வீஸ் பண்ணுறது வந்து வாரத்தில் 2 நாள் அன்னதானம் பண்ணுவோம். ரோட்டோரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட்டு அவங்கள க்ளீன் பண்ணி நம்ம மறுபடியும் கூட்டு வந்து உட்கார வச்சாலும் திரும்பவும் அவங்க அங்கேயே தான் போகிறாங்க. அவங்கள கட்டுப்படுத்த முடியல நம்மளால. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஹோமில் உதைக்கிறாங்கன்னு சொல்கிற கேள்விப்படும், நான் வந்தால் நீங்கள் அங்கே அடிப்பீங்க, அதனால நான் வரமாட்டேன், நீங்கள் ஏதாவது எனக்கு வாங்கி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு கேட்குறாங்க. தயவு செய்து ரோட்டோரில் இருக்கிறவங்களுக்கு எதுமா சாப்பாடா நீங்கள் சாப்பாடு கொடுங்க, கையில் காசு கொடுக்காதீங்க. காசு கொடுக்கறதுனால தான் பொதுமக்கள் அது வயசானவங்க எல்லாமே தண்ணி சாப்பிட்றதுலேருந்து இப்போ நம்ம ஒரு சிக்னலில் நிற்கிறோன்னு பாருங்களேன், 10 ரூபா காசு கேட்குறாங்க. சிக்னல் காசு கேட்டால் நம்ம காசு கொடுத்துட்டு வண்டி மூவ் ஆகி போயிடுது. ஆனால் அந்த காசை வச்சு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அவங்கள கூப்பிட்டு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கையில் கொடுக்கணுன்றது தான் என்னோட எண்ணம். இப்போ முக்கியமாக நான் கேட்டது என்னன்னா, எனக்கு ஒரு ஹோமுக்கு ஒரு இடம் தேவை, அதை வந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம ப்ராசஸ்ல எல்லாமே கேட்டிருந்தாங்க, கொடுத்துருக்கோம். எல்லாரும் உங்களுக்கு ஒண்டி கொடுத்துட முடியாது, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்களை மாதிரி நிறைய சேவைகள் பண்றவங்களாம் இருக்காங்க, அதை தொடர்ந்து செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
ரொம்ப கேட்கும்போது மகிழ்ச்சியா இருக்கு மேடம். என்னன்னா நம்ம வந்து ஒரு சேவை பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த சேவையை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது ஒரு விதம், எல்லாருக்கும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது இன்னொரு விதம். தெருவில் யாருமே இருக்கக்கூடாது.
கூடாது,
அதாவது சில பேர்லாம் அந்த வயசானவங்க உட்காந்து நகரவே முடியாதவங்கெல்லாம் தெருவில் படுத்துட்டு இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே மனசுக்குள்ள கடினமா இருக்கும்.
கஷ்டமா இருக்கும்.
ஐயோ நம்மளால ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு பார்த்துக்கிட்டே நம்ம கடந்து போவோம். அப்படிப்பட்ட சூழல்ல இருக்கிறவங்கள நீங்க பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அது வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். உங்களுடைய எண்ணம் ஈடேறுவதற்கு அரசும் சரி துறையும் சரி உதவிகள் செஞ்சா ரொம்பவே சிறப்பா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வேறு உங்களுடைய
வேற எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா மாணவர்களை தான் மேடம் நான் முதல்ல சொல்லுவேன். மாணவர்கள் படிச்சுட்டு நிறைய மாணவர்கள் வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பல துறைகளில் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டு சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அவங்க பார்ட் டைம்ல போயிட்டு காய்கறி வியாபாரம், மளிகை கடையில வியாபாரம் பண்றான். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா. ஏன் நான் ஒரு கார்ல வந்து போயிட்டு ஒரு சிக்னல்ல நிக்கிறேன், வெள்ளேர் பிஞ்சு விற்கிறான். நீ என்னப்பா என்ன அழகா இருக்க, படிச்சிருக்கியா? படிச்சிருக்கேன் ஆண்டி, அம்மா வந்து வேலை வெள்ளரி பிஞ்சு விற்கிறாங்க, அவங்களுக்கு டைம் கொடுத்துட்டு நான் கொஞ்சம் விற்கிறேன், நானும் பார்ட் டைம் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்போ படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல இங்கே இளைஞர்களுக்கு. அது கண்டிப்பாக வேணுன்றது முக்கியமாக நான் சொல்கிறேன். நம்ம ஒரு பக்கம் பெற்றோர்களையும் வயசானவங்களையும் காப்பாற்றினாலும் அதுக்கு முன்வர இளைஞர்களையும் நம்ம ஊண்டுகோலாக நம்ம கொண்டுட்டு வரணும்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா மாணவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் எல்லா குழந்தைங்களும் பார்த்தா காலேஜ் முடிச்சுட்டு எல்லா இடத்துலையும் பார்ட் டைம் வேலை செய்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நிரந்தர வேலை வேணும்னு சொல்லிட்டு சொல்லுவோம் மேடம்.
கண்டிப்பா இன்றைக்கு வந்து ஸ்விக்கியில ஒரு ஒரு இதுவே வந்தது, அதாவது கணக்கெடுப்பு, நிறைய மருத்துவர்கள் ஸ்விக்கியில வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி அதை படிச்சோன்னே எனக்கு வந்து ஒரு மாதிரி மனசுக்குள்ள ஒரு மாதிரி பக்குன்னு ஆயிடுச்சு. என்னடா அது மருத்துவர்கள் போய் ஸ்விக்கியில வேலை செய்யறாங்க அப்படின்னு வருது அப்படின்னு.
ம்.
அது ஒரு கணக்கெடுப்பு. முதல்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு மருத்துவர் இருப்பாங்க. இன்றைக்கு வீட்டுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவங்களுக்கு வந்து வேலை செய்வதற்கான ஒரு இடம் இல்லாமல் போகிறது. அதனால வந்து எல்லா இடங்களையும் வேலை செய்ய தயாராக இருக்கிறார்.
ஆமா.
என்னை கேட்டா அது வந்து தப்பில்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எந்த வேலையும் குறைச்சு நம்ம மதிப்பிட முடியாது. அம்மா அப்பாவுக்கு பாரமா இருக்கிறது தான் தப்பு. அதனால ஏதோ ஒரு அந்த பிள்ளை சொன்னீங்க இல்லையா, வெள்ளரி பிஞ்சு விற்கிறாங்க, உண்மையிலே அந்த பையனை நான் பாராட்டுறேன்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
ஏன்னா அம்மா வந்து கடுமையா உழைக்கிறாங்க, அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் ஓய்வு கொடுத்துட்டு நம்ம அந்த பணியை செய்வோம்னு நினைச்சா பாருங்க, நான் படிச்சிருக்கேன் அப்படின்னு திமிரா இல்லாம அந்த நினைப்பு வந்து பாருங்க, அது வந்து உண்மையிலே நான் இந்த தொலைக்காட்சி வழியாக அவனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இல்லை மேடம்,
இப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் இன்றைக்கு தேவை.
அது மாதிரி தான் மேடம் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஹோம்ல பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் ஒரு குரூப்பே இருக்கு. அவங்க ஒரு டீம் பேர் வச்சுக்குவாங்க. யாரோட பர்த்டே வந்தாலும் யார் செலப்ரேஷன் பண்றதுக்கு நம்ம ஹோம்க்கு வந்துருவாங்க. கேக் வெட்டி அவங்களுக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களோட பாட்டு பாடி டான்ஸ் ஆடி அதுல எங்க அங்க இருக்கிற முதியோர்கள்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வந்துட்டு போனோடனே போறீங்களா, இல்லை நான் இங்கேயே வெயிட் பண்றேன், இங்கே இருங்க, எங்க கூட இருங்க, நாங்க போறோம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. வாரத்துல 2 நாள் அந்த பிள்ளைங்க யாரோடைய பர்த்டேனாலும் எங்கேயாவது கண்டுபிடிச்சி ஒரு கேக் எடுத்துட்டு வந்து வெட்டி அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ற அந்த மாணவர்களும் இங்க இப்ப இருக்காங்க மேடம். இந்த அதிகமா டைமை வேஸ்ட் ஆக்குற மாணவர்களை மத்தியிலும் இப்படியாப்பட்ட மாணவர்களும் இருக்காங்கன்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸ்விக்கி நீங்க சொன்னீங்களா, ஸ்விக்கி, ஒரு காய்கறி கடை, ஒரு மளிகை கடை, எல்லா இடத்துலயும் மாணவர்கள் வந்து பார்ட் டைம் வேலை செஞ்சு அவங்க மேல மேல படிச்சுட்டு வராங்க. பேரண்ட்ஸுங்களுக்கு தொல்லை கொடுக்கறதே கிடையாது. அவங்களோட பொறுப்பை அவங்க எடுத்துக்கிறாங்க. அப்ப ஏன் அரசாங்கம் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு கல்வித்தரம் மேம்படுத்தி அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாமேன்றது ஒரு என்னுடைய கருத்து மேடம்.
அது சொல்லலாம். ஆனா வந்து எல்லாருக்கும் அரசாங்க வேலை அப்படிங்கிறது வந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா? அது அது அதற்கான சில கட்டுப்பாடுகள், சில விதிமுறைகள் தான் இருக்கும். ஆனாலும் அவர்களுக்கான ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கணும் அப்படிங்கிறதும் இன்னொரு பக்கம் நம்ம சொல்லிதான் ஆகணும். வேற பல விஷயங்களை நீங்க செஞ்சிட்டு இருக்கிறீங்க. திடீர்னு எப்படி நாடகத்துக்குள்ள போனீங்க?
காலேஜில் ஸ்கூலில் படிச்சுட்டு நடிச்சிட்டு இருந்தேன். அதோட முடிஞ்சோடனே ஒரு சினிமா ஃபீல்டில் நடித்தேன். சரி, இலக்கியம், கவிதை நம்ம எல்லாமே இப்போ புக்கும் எழுத ஆரம்பிச்சிட்டோம். சரி, அந்த ப்ரோக்ராமும் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு சார் கேட்டிருந்தாங்க, நடிப்பீங்களா? நடிப்பேன் சார் சொன்னாங்க. சரின்னு 2 நாடகத்தில் நடிச்சு நல்லா இருக்கு, ஏன் அடுத்துலேருந்து உங்களுக்கு கேரக்டர் ரோல் கொடுக்குற மேடம், நல்லா நடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் 2025ஆம் தேதி சாரி 25வது வருஷம் முதல் தேதியில நம்ம வேதபுரீஸ்வரர், பாண்டிச்சேரி வேதபுரீஸ்வரர் கோயிலில் முதல் ஒரு சர்டிஃபிகேட் நான் வாங்கினேன். அது வந்து என்னோட சமூக சேவையை பாராட்டி கொடுத்தாங்க. அதே அமைப்பு தான் கொடுத்தாங்க. அதே அமைப்புல இப்போ நான் வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியிருக்கேன் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் நடித்த முதல் நாடகமே வேர்ல்ட் ரெக்கார்டு வந்திருக்குது. அதுவும் அந்த சார் கையால், MS ராஜா ஐயா கையால் வாங்கினது எனக்கு ரொம்பவும் சந்தோஷமா இருக்கு. அவங்க அமைப்புல நானும் ஒரு ஆளா இருக்கிறத பெருமையானு நினைக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து பல தளங்கள்ல இருக்கு. சமூக சேவை ஆகட்டும், இலக்கிய துறையிலாகட்டும், நாடகம், முத்தமிழிலும் நீங்க இருந்து இன்னும் பாட்டு தான் பாடலைன்னு நினைக்கிறேன். பாட்டு பாடல, நடனம் ஆடலைன்னு நினைக்கிறேன்.
பாட்டு பாடியிருக்கேன் மேடம்.
சரி, ஓகே. முத்தமிழிலும் சிறந்த ஒரு பெண்மணியாக இருந்துட்டு இருக்கீங்க. அப்படியே என்ன சின்ன வயசுல பார்க்குற மாதிரி இருக்கு. அதனால எதை கேட்டாலும் முடியாது அப்படின்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு தெரியல அப்படின்னா கூட அதை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிருவேன்.
தெரியல.
அது வந்து நமக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுக்கும், பல தளங்கள்ல நம்மளை வந்து இயங்க வைக்கும், பல பேரை அறிமுகப்படுத்தி வைக்கும். அப்போ நம்ம வந்து இன்னும் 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 சொல்லி போய்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு விஷயமாக இருக்கும். அதோட எல்லாவற்றிற்கும் துணையாக இருக்கின்ற உங்களுடைய கணவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறோம். நன்றி.
நன்றி மேடம். மூணு தொலைக்காட்சி நேயர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.